வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான உண்மையை பற்றி பேசப் போகிறோம். வாழ்க்கை என்பது நமக்கு ஒரு சின்ன சின்ன பரிசோதனைகளை கொடுக்கும். ஆனால் அதை எப்படி சமாளிக்கிறோம் என்பதில் இரண்டு வகை உண்டு. நீ நல்லா வாழ்ந்தாலும் சரி, நீ கெட்டு போய் இருந்தாலும் சரி, ஒரு சிலர் உன்னை விரும்புவார்கள், ஒரு சிலர் உன்னை விரும்ப மாட்டார்கள். ஏன் தெரியுமா? ஏனெனில் ஒவ்வொருவரும் உன்னை அவர்களுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கிறார்கள். உன் நிஜத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகில் நீ அனைவரையும் மகிழ்ச்சியாக வைக்க முயற்சி பண்ணாதே, அதுவும் சாத்தியமே இல்லாதது. நீ நல்லது செய், நீ நேர்மையாக இரு, நீ நீயாக இரு, அதுவே போதுமானது. வாழ்க்கையில் நியாயமாக நடப்பது சுலபம் இல்லை, ஆனால் அதுதான் நிம்மதியை தரும். ஒரு நாள் கூட உன்னை நீ வெறுக்காதே. உன் வாழ்க்கையை நீ எப்படி பதப்படுத்திக் கொள்கிறாய், அதை பொறுத்தே உன் வெற்றியும் அமையும். யார் வேண்டுமானாலும் உன்னை குறை கூறலாம், யார் வேண்டுமானாலும் உன்னை ஆதரிக்கலாம், யாராவது உன்னை கெட்டவனாக பேசலாம். அது அவர்களுடைய வேலை. அது மனதுக்குள் வைத்து கொள்ளாதே. நாம் யாருக்காக வாழ்கிறோம்? அவர்களுக்காக இல்லை, நம் வாழ்க்கைக்காக தான். உன்னை அனைவரும் பாராட்டலாம் என்று நினைக்காதே. உன்னை அனைவரும் புரிந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கையில் நீ பல தருணத்தில் பல பேருக்கு நல்லவனாகி தருவாய், பல பேருக்கு நீ கெட்டவனாகி தருவாய். அது அவர்களுடைய கண்ணோட்டம். நீ நல்லது செய்வதை நிறுத்தாதே, நீ வளர்வதை நிறுத்தாதே, நீ முன்னால் போகிறதை நிறுத்தாதே. உன்னை யார் விரும்புகிறார்கள், உன்னை யார் வெறுக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, உன் பயணமே முக்கியமானது. வாழ்க்கை ஒரு ஓட்டம். இதில் உன்னுடைய வேலை என்ன தெரியுமா? நீ முன்னால் போனாலே போதும். வாழ்க்கை நமக்கு சொல்வது ஒன்றுதான், உன் வாழ்க்கையில் நீ நடந்தாலே போதும். நீ நியாயமாக இரு, நிழல் கூட உன்னை விட்டு விலகி போகாது. நீ என்ன வாழ்க்கை நடத்துகிற, எப்படி நடத்துகிற, அது உனக்கே உரியது. விரும்புபவர்கள் வருவார்கள், வெறுப்பவர்களும் வருவார்கள். ஆனால் யாரும் உன் வாழ்க்கையை வாழ முடியாது. ஆதலால் சிரிச்சுக்கிட்டே முன்னாலே போ, நியாயமாக வாழு, உன்னை நீ மதிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை உன்னுடையது. Thanks for வாட்சிங்.